चेक आप सभी का एनडीए की प्रेस वार्ता में स्वागत है उंगल आने वरियम इन द एनडीए कोटनीन बड़ावर के अनबड़न बरावर करें सबसे पहले मैं तमिलनाडु की जनता और पूरे देश को पंगुनी उथिरम का बहुत बहुत शुभकामनाएं देता हूं मुदल मुदल आकर उनके आने वाले इन रेक पंगुनी उत्तर दिन नल वाइट कले अनबुदन तैरवित कोल करें आज एक और अच्छा समाचार लेने के लिए आप सबको यहां निमंत्रित किया है आज एआईडीएम के और भारतीय जनता पार्टी के नेताओं ने मिलकर तय किया है தமிழ்நாடு விதான் சபா சுனடி ஜனதா உங்கள் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல தகவலை அறிவிக்கவும் இந்த விழாவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுகவின் தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் அடுத்து வரப்போகிற ஒரு தேர்தலை என்டிஏ கூட்டணியின் இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் இன்று அறிவிப்பதற்கான கூட்டம் இச்சுனாவ் ராஷ்ட்ரிய ஸ்தர் பர் நரேந்திர மோடி ஜிக்கு நேத்திருவே ஒரு பர் ஏஐடிஎம்கே கே நேதா கேடா பாடி ஜி கே நேற்று இந்த தேர்தல் தேசி அளவில் திரு மோடி அவர்களின் சீரிய தலைமையிலும் தமிழ்நாட்டில் ஆதிமீகாவின் தலைவர் திரு எடப்பாடி அவர்களின் தலைமையிலும் நடைபெறுகிறது. एक प्रकार से 1998 से एआईडीएमके एनडीए गठबंधन का हिस्सा है और लंबे समय तक मोदी जी 1998 ஆம் ஆண்டு മുതൽ நம்ம அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை தொடர்ந்து அமைத்து வருகிறது இது ஒரு இயல்பான கூட்டணி அவங்க மேடம் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் அவர்கள் காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களில் இந்த இந்த கூட்டணி இருக்கிறது ஒரு ஏக் சமயப்பர் பிஜேபி ஏஐடிஎம்கே அலையன்ஸ் உன்சாலிஸ் மெசே த்ரீ லோக்சபா சீட் जनरल इलेक्शन में जीती थी तमिलनाट लरम एडत कूटनी बेचे बेचे कर मुझे पूरा विश्वास है कि आने वाले दिनों में जो चुनाव होने वाला है वो जनरल इलेक्शन में एनडीए प्रचंड बहुमत हासिल करेगा और तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनेगी வரப்போகிற தேர்தல்ல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது Bharatiya Janata Party Aatimukhavin இந்த NDA கூட்டணி மிகப்பெரிய மானமான வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்க போகிறது. अब बाकी सारी कई बातें मुझे कहनी है मगर मुझे लगता है आप सवाल पूछ ही लोगे तब मैं सेशन को क्वेश्चन आंसर के लिए ओपन करता हूं. நீங்க நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்கிறது அதற்கு முன்னாடி நீங்கள்லாம் ரொம்ப ஆவலா இருப்பீங்க நிறைய கேள்விகளை கேட்க வேண்டும் என்று உங்க கேள்விகளோடு தொடங்குகிறோம் அதிலேயே எங்கள் பதில்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைத்துவிடும் அதிம் ஏடிஎம்கே ஒரு பாஜ்பாக்கா ஏ ஜோ அலையன்ஸ் கா மத்தப் மில்கே ராஜ் யாம் பேச பனாயங்க கே பூச்சு கோயிலேஷன் சர்க்கார் ஜி ஹம் சாத்மே சர்க்கார் பனாயங்கே ஹம் சுனாவ் ஏடாப்பாடி ஜி கே நேத்திருத்தமே லடேங்க நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்க போகிறோம் அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெற போகிறது திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெற போகிறது ஒவ்வொருவரா கேளுங்க ஒரு ஒருத்தரா கேளுங்க கேள்விகள் ஒரு

그러 에다파디 아வர்களின் சீரிய தலமையில் இந்த கூட்டணி அமைகிறது வெற்றிக்கு பிரகமடிவு செய்யப்பட சர் 1 செகண்ட் சர் சர் வாட் ஆர் த டிமாண்ட்ஸ் தட் ஏडीएमகே கேட் டு அலைன்ஸ் வித் बीजेपी தட் அந்த டிமாண்ட் கே ஹே பூச்ச ரஹே ஹே किसका 알ே ஏडीएमகே டிமாண்ட் ஏஏडीएमகே கா ਕੋਈ கண்டிஷன் ਨਹੀਂ ਹੈ ਕੋਈ డిమాండ్ ਨਹੀਂ சர் जरा बताओ भाई तमिल में, में, में ஏடிஎம்கேவோட டிமாண்ட் என்னென்னு அவர் கேட்டதுக்கு ஏடிஎம்கேவோட எந்த விதமான அவங்க டிமாண்டும் வைக்கவில்லை இது வந்து ஒரு இயல்பான இயற்கையான கூட்டணி சார் சார் அரே பாய் அப் பஹலி பார் பிரஸ் கான்பரன்ஸ் மே ஆ ரஹே ஹோ அப் ஹாத் கடா கரோ ஸ்ரீகாந்த் வில் கிவ் சான்ஸ் ஒரம் சார் நீங்க சொல்லுங்கண்ணா நான் நீங்க சொல்லுங்க சார் வாட் அபௌட் ஓ பன்னீர் செல்வம் அண்ட் டிடி விதுநகரன் ஆர் தே ஆல்சோ பார்ட் ஆஃப் தி என்டிஏ ஆர் யூ வாண்டட் அ யுனைட்டட் ஏஐஏடிஎம்கே சார் ए आई के, के इंटरनल अफेयर्स में हमारा कोई इंटरफियरेंस नहीं होगा जहां तक एनडीए के साथी दलों का सवाल है ए और बीजेपी का तमिलनाडु यूनिट बैठकर तय करेगा அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிட போவதில்லை மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில் நாங்கள் எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம் ஒரு ஒரு ஒருத்தர் மாத்தி மாத்தி கேட்கிறேன் நீங்க கேட்டிங்க நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க எந்திரச்சிருன்னு சொல்லுங்க हाउ देखिए एआईडीएमके का एनडीए में आना एनडीए के लिए बहुत उपयोगी है और एआईडीएमके का एनडीए में आना एआईडीएमके के लिए भी बहुत उपयोगी है इन द कोटा அதிமுக என் டிஏ வருவது அவர்களுக்கும் என்டி அதிமுக வருவதும் இருவருக்குமே விண்மென் சுச்சுவேஷன் இருவருக்குமே பலன் அளிக்க கூடியது பின்னாடில இருந்து சொல்லுங்க சார் சொல்லுங்க எந்திருச்சுன்னு சொல்லுங்க மேடம் சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நீங்க கூட்டணியில இருந்து வேற வேற ஒரு விடயம் போறீங்க டீ லெவி டேஷன் போறீங்க கூட்டணி பத்தி கொள்ளைகள் முடிங்க அண்ணா இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க எதிர்க்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க தயவு செஞ்சு கேள்வி கேட்கிறவங்க எந்திரிச்சு நின்று கை தூக்குங்க ஏன்னா எல்லாரும் மரியாதை கொடுத்து உங்களுக்கு ஒரு தடவை வந்திருக்கிறாங்க ஒரு ஒருத்தர் உட்காருங்க நான் ஒரு ஒருத்தரை எந்திரிச்சு நெல்லுங்க அவங்க போடுவாங்க பேசாதீங்க सीटों की संख्या और सरकार बनाने के बाद मिनिस्ट्री का बंटवारा யார் எத்தனை தொகுதிகள் என்பதும் வெற்றி பெற்ற பிறகு எப்படி அவங்க ஆட்சியில் பங்கு பெற போகிறார்கள் என்பதெல்லாம் பின்னாடிதான் பேச போறோம் இப்ப அது பேசு பொருளாக இல்லை செகண்ட் சொல்லுங்க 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 சார் देखिए अच्छा किया आपने सवाल पूछ लिया तमिलनाडु के अंदर डीएमके पार्टी सनातन धर्म थ्री लैंग्वेज पॉलिसी और कई ऐसे मुद्दे उठा रही है उसका एकमात्र उद्देश्य मूल मुद्दों से ध्यान हटाना है அதாவது திமுக சர்க்கார் வந்து தமிழ்நாட்டுல சில முக்கியமான பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பிக்கொண்டிருக்கிறார் அது சனாதனமாக இருக்கட்டும் மும்மொழியாகட்டும் டி லிமிடேஷன் இது போன்ற பல பல பிரச்சனைகளை எழுப்பிக்கொண்டிருக்கிறாரு அது என்னன்னா அவர்களுக்கு நட இருக்கிற ஆட்சியில் இருக்கிற இந்த முக்கியமான பிரச்சனைகள் ஊழல் மோசடி போன்ற பிரச்சனைகளிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற பிரச்சனைகளை எழுப்புகிறார்கள் தமிழ்நாட் செகண்ட் எக்ஸ் செகண்ட் சார் தமிழ்நாட்டில எக்ஸ் செகண்ட் பை பர்த சமாப்தோன்னுதோ எஸ் கருகியா के पहली बार प्रेस, प्रेस कॉन्फ्रेंस में आए हो क्या लेट मी आंसर तमिलनाडु का चुनाव आने वाले दिनों में डीएम के सरकार के घनघोर करप्शन लॉ एंड ऑर्डर का इश्यू दलितों पर अत्याचार और महिलाओं पर अत्याचार के आधार पर तमिलनाडु की जनता वोट करने जा रही है। वारापोर तेरदल திமுகவின் மிக பெரிய மோசடி ஊழல்கள் பற்றியும் அதே போல சட்டம் ஒழுங்கில் இருக்கிற ஆபத்தை பற்றியும் தலித் மக்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல்கள் குறித்தும் பெண்கள் குறித்து இருக்கிற ஆபத்து பெண்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் குறித்தும் இது போன்ற திமுகவின் செயலிழந்த தன்மைதான் திமுகவுக்கு இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய பேசு டிஎம்கே இருக்கு थर्टी नाइन थाउजेंड करोड़ के शराब घोटाला सैंड माइनिंग स्कैम एनर्जी स्कैम ई एल कॉट स्कैम, ट्रांसपोर्ट का स्कैम मनी लॉन्ड्रिंग स्कैम न्यूट्रिशन किट स्कैम फ्री धोती स्कैम कैश फॉर जॉब रेड सैंड स्मगलिंग और मनरेगा स्कैम इसके अलावा बहुत सारे स्कैम का जवाब पहले तमिलनाडु की जनता को देना चाहिए तमिलनाडु की जनता स्टालिन और उदय निधि से एक करप्शन का जवाब मांगती बड़े तमी स्टाल तुण्डर उदयनिधि டாஸ்மாக் ஊழல் முதல்ல இருக்கிறது டாஸ்மாக் ஊழல் அதுல மிகப்பெரிய மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி கோடி அந்த மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி மணல் இங்கிருந்து கொள்ளை போகிறது அது ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த மோசடி இருக்கிறது எனர்ஜி மின்சாரம் அந்த நிலக்கரி இது போன்ற ஊழல்கள் வந்து நான்காயிரத்தி நானூறு கோடி எல்காட் நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கிற அரசு நிறுவனத்தின் பங்குகள் விற்பனை மூலம் மோசடி மூவாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது போக்குவரத்து துறையில் நடைபெற்றிருக்கும் ஊழல் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது பண மோசடி மணி லாண்டரிங்ல வந்து ஆயிரம் கோடிகளுக்கு மேலே ஊழல் நடைபெற்றிருக்கிறது அதே போல ஊட்டச்சத்து கீட்டு வழங்குறதுல நானூற்றி ஐம்பது கோடி அதே மாதிரி இலவச வேட்டி சேலை அரசு வேலைக்காக பணம் பெறுவது செம்மன் கடத்தல் என்று திமுகவின் மோசடியில் மன்ரேகா ஸ்கீம் சொல்ற அந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தில் கூட மிகப்பெரிய ஊழல் ஒரு தனிநபருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல மோசடி நடைபெற்றிருக்கிறது இதற்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு இந்த முதல்வரும் துணை முதல்வரும் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார்கள் பிரதர் ஒரு நிமிஷம் நீங்க எந்த மீடியா இருந்தாலும் சரி ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்க உங்க பேரு உங்க மீடியா சொல்லிட்டு சொல்லுங்க அடுத்த கேள்வி கேளுங்க தமிழ்நாட்டில் நீட் தேர்வு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த நீட் தேர்வுல வந்து திமுக தொடர்ச்சியா அதுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அண்மையில கூட ஒரு அசம்பிளி பார்ட்டிஸ்ல தான் கூப்பிட்டு அவங்க ரெசல்யூஷன் போட்டு இருக்காங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கு பிஜேபி டெட் அகைன்ஸ்டா இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்றாங்க ஸோ உங்க அலையன்ஸ் இதுக்கு எப்படி பதில் சொல்லுங்க नीट का इशू तमिलनाडु में बहुत बड़ा समस्या है लेकिन नीट का इशू भी ये लोग ध्यान भटकाने के लिए खड़ा कर रहे हैं और डिलिमिटेशन का इश्यू भी ये लोग ध्यान भटकाने के लिए खड़ा कर रहे हैं। मावन मेट डी डीलिमिटेशन प्रचिम के का जो स्टैंड है इन दोनों मुद्दों पर अलग है उनका हटके நாங்கள் அமர்ந்து அமர் நடத்தி இருவருக்கும் பொதுவான ஒரு கருத்து ஒத்துசேவு ஏற்படும் அதனால நீங்க பொதுவான கருத்து ஏற்பட்ட பிறகு பிறகுதான் தேர்தல் இருக்கும் கவலைப்பட வேண்டாம் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் காமன்சஸ் உருவாக்கப்படும் ரெண்டு கட்சிக்கும் இடையில அடுத்த கேள்வி பதில் சொல்லி முடிச்ச பிறகு கேள்வி கேளுங்க பதில் முழுமையா வாங்குங்க सर मैं आमोद मैंने नीट के बारे में ही कहा शायद आपने सुना नहीं, नहीं बदल सोलिए सर मैं आमोद बोल रहा हूँ आपने एक विषय कहा कि तमिलनाडु में करप्शन बड़ा इशू इस, है लेकिन उसको काउंटर करने के लिए बार बार भाषाई और डीलिमिटेशन का भी सह लाया जा रहा है कैसे काउंटर करेंगे हम जो जनता के असली मुद्दे हैं उसको लेकर जनता के बीच में जाएंगे और मैं मानता हूं कि तमिलनाडु की जनता असली मुद्दों को जानती है और डीएमके से जवाब भी चाहती है ना तमिलनाडु माकले संधि कंबोडे तमिलनाडु माकले उनमें यहाँ ना प्र மக்களுக்கும் மிக நன்றாக தெரியும் அவங்க பிரச்சனை என்னவென்று அதனால மக்கள் பிரச்சனைகளை இந்த தேர்தலில் முன்னிறுத்துவோம் திமுக வந்து மாதிரி மடை மாற்ற மாதிரி கவனத்திருப்பு வேலைகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் நேரடியான மக்கள் பிரச்சனைகளில் ஈடுபடுவோம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க

ஒருத்தரு ஒரு கேள்வி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கேக்காதீங்க 1% 1 क्वेश्चन ஒரே நிமிஷம் பண்ணா இந்த எடிவி சாாம் டேனியல் அவங்க இருக்கறாங்க முதல்ல இருந்து நின்றிருக்கேன் கொஞ்சம் எந்திச்ச நல்ல கணா கேளுமிஷாஜி இதயச்ச சர் சர் గ్రీమந்திஜி ரவீந்திர हूं एक सवाल डीएमके और दूसरे जो आपके विरोधी ये भी कह रहे हैं कि चुनाव से पहले एडीएमके के साथ आपका हुआ गठबंधन हुआ है ये कितना स्थाई होगा इस पर സംशय उठा रहे हैं वो लोग देयर इसीलिए लगी है கட்வந்தன் அப்மனி கூட்டணியில் ஏன் தாமதம் கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக அமைந்திருக்கிறது இதில் விதமான மாறுபாடும் குழப்பமும் ஏதும் இருக்காது உறுதியான கூட்டணியாக தேர்தலை நாங்கள் சந்திப்போம் ஜராபி हम तमिल भाषा तमिल संस्कृति और तमिल जनता का भारतीय जनता पार्टी गौरव भी करती है और सम्मान भी करती है तमिल मक्कलेयम तमिल मानिलतेयम तमिल मोलीयम नांगल एंगल गौरव माघ कर दो उनमें तबेरा यंद्र में तमिल नाटे बाजा का प्रचने कुरिया मानिला माघ कर दिया दिल्ली ये नरेंद्र मोदी जी ही थे जिन्होंने महान तमिल परंपरा से सेंगोल को

அங்கு குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார் கேலோ தமிழ் ஆர்ட் சிலம்பம் தமிழ்நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் விளையாட்டை கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியில் அவர் இணைத்தவர் திரு மோடி அவர்கள் மோடி சென்ட்ரல் சாஸ்திரிய தமிழ் சஸ்தான் சிஐசிடி பச்சிஸ் கரோடு வளர்ப்பதற்காக இருக்கிற ஒரே நிறுவனம் வந்து செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் அது மத்திய அரசின் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் முதலீட்டில் அதை உருவாக்கியவர் திரு நரேந்திர மோடி சர்க்கார் தமிழ் பீட் கி சுஸ்டன் இருக்கிற பல்கலைக்கழகத்தில்

महान तमिल कवि भारती की संपूर्ण रचना संग्रह का विमोचन किया है सुब्रमण्य नूल मोदी आई एस और आई पी एस की ऑल इंडिया सर्विस की एग्जाम तमिलनाडु के युवा नरेंद्र मोदी जी के प्रधानमंत्री बनने के बाद ही लैंग्वेज में ये एग्जाम दे सकते हैं डीएमके की सरकारें जब भी थी केंद्र में उन्होंने इसकी शुरुआत नहीं करी இன்றைக்கு பொது தேர்வுகளை எழுதுகிறாங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற தேர்வுகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள் தமிழில் எழுத முடிகிறது ஆனால் மத்தியில் திமுக ஆட்சியில் இருந்தபோது இந்த தமிழில் எழுதக்கூடிய இந்த நிலை கிடைக்கவில்லை இருக்கவில்லை மோடிஜி நேஹி சிஏபிஎஃப் கே பேப்பர்ஸ் தமிழ் பாஷாமே உப்லப்தானே கா காம் கியா इसके पहले सिर्फ अंग्रेजी और हिंदी में ही पेपर्स दिए जाते थे மத்திய ஆயுத காவல் படைக்கான தேர்வுகளிலும் இதே நிலைதான் இருக்கிறது இப்ப வந்து தமிழ்லையும் இந்திய மொழிகள் பல மொழிகள் எழுத முடியுது ஆனா இதற்கு முன்பு திமுக இருந்த கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது வெறும் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும் தான் எழுதும் நிலை இருந்தது பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு என் டி ஏ கி சர்க்கார் மெடிக்கல் கோர்ஸ் கா लोकल लैंग्वेजेस में ट्रांसलेशन हो चुका है पढ़ाई की व्यवस्था की है मैं तीन साल से मांग कर रहा हूं स्टालिन जी मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल में नहीं कराते हैं इंगल लाम इंडिया आर्ट से दो अंगललाम மெடிக்கல் மற்றும் இன்ஜினியரிங் படிப்பிற்கான பாட புத்தகங்கள் அந்த அந்த பிராந்திய மொழியில் அவங்க தாய் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு அவங்க எல்லாம் படிக்கிறாங்க உயர்கல்வி படிக்கிறாங்க நான் மூன்று ஆண்டுகளாக தமிழகம் வரும்போது தமிழக முதல்வராக இருக்கும் ஸ்டாலினிடம் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் தமிழில் நீங்க மருத்துவம் மற்றும் உயர்கல்வி பொறியியல் படிப்பை பாட புத்தகங்களை உருவாக்குகள் என்று ஆனால் இதுவரை அந்த வேலை நடைபெறவில்லை தமிழ்நாடு கி ஜனதா கோய் பூச்சனே ஆயா ஹூ நான் கேட்கிறேன் திமுக இதுவரை தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்களே தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்களிடம் பட்டியலிட முடியுமா சார் பாஜகவினுடைய மாநில தலைவர் மாற்றப்பட்ட பிறகுதான் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி கட் இணைந்திருக்கா ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியேறும் பொழுது மாநில தலைவருடைய குற்றச்சாட்டை முன் வச்சு தான் வெளியே போயிருந்தாங்க இதை பாஜக தலைமை எப்படி பார்க்குது ஏடிஎம் के ने अभी तक है ना अलायंस में शामिल नहीं हुआ क्योंकि वो स्टेट प्रेसिडेंट को बदलाव होने के बाद ही आने के लिए एक जरा भी सच बात नहीं आज भी अन्ना मनाई प्रेसिडेंट அதாவது இது கொஞ்சம் கூட உண்மை இல்லை ஏன்னா இன்றும் திரு அண்ணாமலை அவர்கள் தான் இங்க மாநில தலைவராக உங்கள் முன் அமர்ந்திருக்கிறார் அதனாலதான் அவர் என் பக்கத்துல இங்க அருகில் அமர்ந்திருக்கிறார் இதுல உண்மை இல்லை बारह बजे होने वाला जो प्रेस मीट अभी पांच बजे तक इसलिए डिले हुआ देखिए मैंने कहा ना कि देरी इसलिए हुई है

அதாவது தமிழக மக்கள் என்ன ஏதும் அறியாதவர்களா அவர்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறார்களா காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன அவர்கள் சொல்வது என்ன எதை அவர்கள் தேர்தலில் முன்னிறுத்துகிறார்கள் என்பதை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் <laughs> sir, you said in your tweet <laughs> that Anamalai's uh, skills would be leveraged to the national level. Would that be uh, moving Anamalai to the national level, or uh, will Anamalai, sir, will have to play a role in the 2026 elections of Tamil Nadu as well?